ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு Suriya அவங்க வந்து நம்ம வந்து ஏற்கனவே வந்து பழைய வீடியோ சொல்லியிருக்கோம். அவங்க வந்து பேசிக் எடுத்திருந்தாங்க, பேலன்ஸ் எடுத்திருந்தாங்க. இன்னைக்கு வந்து அவங்களுக்கு வந்து ரேசிங் க்ளோசிங்கும் ஏர்ல விட்டு பண்றதும் சொல்லி தந்திருக்கோம். ஏர்ல விட்டு பண்றது அவங்களா இண்டிவிஜுவலா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து வந்து காலை மேல எப்படி தூக்கி வச்சு பேலன்ஸ் பண்ணணுன்ற வீடியோ அடுத்ததுல போடுறோம். இப்போ ஏர்ல விட்டு அவங்களா இண்டிவிஜுவலா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வெரி குட், போங்க. Super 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 super, very good very good, super. உங்களை மீறி கண்ட்ரோல் போகுதுன்னா ஸ்லோ பிரேக் அப்படி பண்ணிக்கணும். போங்க, போலாம், போங்க, நேரா போங்க. வெரி குட், அதே மாதிரிதான். இப்ப எப்படி கீப் லெஃப்ட் கரெக்டா வருது? இப்ப வருதா? அதே தான், அதவே ஃபாலோ பண்ணுங்க. நேரா ரோடு பாருங்க. Very good, super. அதே தான், அதே தான், அதவே ஃபாலோ பண்ணி வாங்க ரோட. வெரி குட், சூப்பர். இதான் கீப் லெஃப்ட், இதை தான் ஃபாலோ பண்ணி வரணும். Very good, super.